தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மாணவரணியின் சார்பாக கல்வி சிந்தனை என்ற ஒரு நிகழ்ச்சியில் பல்வேறு விதமான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைய தினத்தில் சமீபத்தில் தமிழக சட்டப்பேரவையில் தமிழக அரசாங்கம் தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதாவை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த மசோதா என்பது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆக்ட் என்று தனியார் பல்கலைக்கழகம் சட்டம் என்று ஒன்று இருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த சட்டமானது ஏற்றப்பட்டது. அன்றைய எதிர்கட்சியாக இருந்த திமுக இதை கடுமையாக விமர்சிக்கக்கூடியதை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு அதே சட்டத்திலே திருத்தங்களை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த சட்டத்தை விட தற்போது கொண்டு வந்த அந்த திருத்தங்கள் என்பது மாணவர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இன்றைக்கு என்னென்ன திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால், குறிப்பாக நாம் சொல்வதாக இருந்தால் ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியை நாம் துவங்கணும் என்றால் ஏற்கனவே இருந்த சட்டத்தின் அடிப்படையில் நூறு ஏக்கர் நிலம் என்பது தேவைப்படும். அந்த நூறு ஏக்கர் நம்ம இருக்கும்போது தான் ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியை என்ன செய்ய முடியும், ஆரம்பிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த சட்ட திருத்தத்தில் முனிசிபல் கார்பரேஷனாக இருந்தால் இருபத்தைந்து ஏக்கர் இருந்தால் போதும். அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்தாக இருந்தால் முப்பத்தைந்து ஏக்கர்கள் இருந்தால் போதும். மற்ற இடங்களில் ஐம்பது ஏக்கர்கள் குறைந்து இருந்தால் போதும், ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியை நீங்கள் ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். அதே போல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு திருத்தம் மிக முக்கியமானது. அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகள், அரசின் கீழ் அஃபிலியேட்டடாக செயல்படக்கூடிய பிரைவேட் கல்லூரிகள் தங்களை பிரவுன்ஃபீல்டு யூனிவர்சிட்டியாக, தனியார் பல்கலைக்கழகங்களாக இந்த சட்டங்களின் அடிப்படையில், இந்த விதிகளின் அடிப்படையில் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் என்ற ஒரு திருத்தத்தையும் இதிலே இணைத்திருக்கிறார்கள். இந்த சட்ட திருத்தங்கள் மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்தினர் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தங்களுடைய அந்த கல்வியை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய சமுதாயத்தினருக்கும், அதே போல பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயத்தினருக்கும் அரசு உதவிகள், அரசு சலுகைகளை பெற்று இன்றைக்கு கல்வியில் முன்னேறி செல்லக்கூடியவர்களுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாக இது இருக்குது. அதே போல இன்றைக்கு ஆசிரியர்களும் இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள்.
இதிலே ஆசிரியர்களுக்கும் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்தங்கள் அமைந்திருக்குது என்ற ஒரு குரலை ஆசிரியர்கள் அசோசியேஷன் வழியாக இன்றைக்கு அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இதில் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு பார்த்தா, இந்த பரப்பளவுகளை குறைத்து இந்த சட்ட மசோதாவை இன்றைக்கு அறிமுகம் செய்திருக்கிறார்கள். காலப்போக்கில் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ், தனியார் பல்கலைக்கழகம் அதிகமாகிவிடும். குறைந்த ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகள் எல்லாம் தங்களை தனியார் பல்கலைக்கழகங்களாக இணைத்துக் கொள்வதற்கு முயற்சிப்பார்கள். ஆண்டுகள் செல்லக்கூடிய நேரத்தில் அரசாங்க கட்டுப்பாட்டிலே அரசாங்கத்திற்கு கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகளை விட தனியார் பல்கலைக்கழகங்கள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இதுவும் பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, மாணவர்களுடைய அட்மிஷன் ப்ராசஸை நீங்க எடுத்து பாருங்க. இன்றைக்கு அரசாங்கம் வழியாக நடத்தப்படக்கூடிய கல்லூரிகளில் இன்றைக்கு மாணவர்களுடைய அட்மிஷன் என்பது மெரிட் பேசிஸாக இருக்கும். அதாவது அவர்கள் எடுத்த மார்க்கின் அடிப்படையில், மெரிட் அடிப்படையில் அவர்களுக்கான அட்மிஷன்கள் ஒதுக்கப்படுகின்றது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு இன்ஜினியரிங் சேரணும்னா கவுன்சிலிங் ப்ரொசீஜர் வழியாக அவர்கள் பன்னெண்டில் எடுத்த அந்த மார்க்கின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு சீட்டுகள் ஒதுக்கப்படும். ஆனால் தனியார் பல்கலைக்கழகங்களாக இன்றைக்கு அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரொசீஜர் அந்த இடத்துல ஃபாலோ பண்ண முடியாது. அவர்களுக்கென்று ஒரு தனி சட்டத்தை வகுத்து கொண்டு மெரிட் அடிப்படையில் இருந்த அந்த அட்மிஷன் ப்ராசஸ் எல்லாம் பொருளாதார அடிப்படையிலாக மாறிவிடும். இன்றைக்கு நாம பார்க்கிறோம், பல்வேறு பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ்களில் அரசாங்கம் உதவி பெற்று இருக்கக்கூடிய கல்லூரிகளில் வகுக்கக்கூடிய அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை விட இன்றைக்கு தனியார் பல்கலைக்கழகங்களுடைய அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதிகமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த நிலைமைக்கு சென்று கொண்டிருக்க அட்மிஷன் ப்ராசஸாக இருக்கட்டும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சருடைய ப்ராசஸாக இருக்கட்டும், இன்றைக்கு அதில் அதிகமாக சென்று கொண்டு இருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு ரிசர்வேஷன் வழியாக படிக்கக்கூடிய மாணவர்கள், பிசிஎம் முஸ்லிம்களுக்கு என்று தமிழகத்திலே மூணரை சதவீதம் இடஒதுக்கீட்டு இருக்கின்றது. அப்போ இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தான் ஒரு கல்லூரிகளுக்கு சீட்டுகள் ஒதுக்குவதாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டு ஜாப்ஸ்க்கு நம்ம போகிறதா இருக்கட்டும், இந்த மூணரை சதவீதம் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தான் செயல்பட வேண்டும். ஏற்கனவே அதே சரியாக நிரப்பப்படுதா என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு மக்களிடத்தில் இருக்குது. நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக கூட அரசாங்கத்திற்கு ஒரு வெள்ளை அறிக்கை ரிசர்வேஷன் குறித்து, இடஒதுக்கீடு குறித்து எத்தனை இடங்கள் இதுவரைக்கும் முஸ்லிம்களுக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கைகள் வைக்கப்படுது. அப்ப இருக்கிற ஒரு இடஒதுக்கீடே சரியாக கொடுக்கப்படுதா என்பது தெரியல. ஆனால் இன்றைக்கு பிரைவேட் யூனிவர்சிட்டிகளாக மாறிவிட்டது என்று சொன்னால் இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சீட்டுகள் நிரப்பப்படுவது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அந்த அடிப்படையில் சீட்டுகள் நிரப்பப்படாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். யார் பொருளாதாரம் அதிகமாக இருக்குதோ, பொருளாதாரம் அதிகமாக கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சீட்டுகளை வழங்கக்கூடிய வகையிலான ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டிகளாக மாறிவிடும். இது மாணவர்களுக்கு மிகவும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படும். அதே போல இன்றைக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாக பரப்பளவு குறைந்த பிறகு அந்த லேப் ஃபெசிலிட்டிக்காக இருக்கட்டும், விளையாட்டுக்காக ஒதுக்கக்கூடிய அந்த இடங்களாக இருக்கட்டும், கல்லூரியுடைய கட்டட ஸ்ட்ரக்சர்களாக இருக்கட்டும், இதெல்லாம் தானாக என்ன செஞ்சிருவாங்க, அந்த கல்லூரிகள் குறைத்து விடுவார்கள். நூறு ஏக்கர் இருக்கிறப்ப ரொம்ப விசாலமான முறையில மாணவர்கள் சுகாதாரமாக படிக்கக்கூடிய வகையில அந்த ஏற்பாடுகளை அவர்கள் செய்ய இயலும். ஆனால் முப்பத்தைந்து ஏக்கர் இருபத்தைந்து ஏக்கர் என்று அதை குறைத்த பிறகு இன்றைக்கு கல்லூரிகள் என்ன செய்வார்கள், இந்த தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்ட பிறகு ரொம்ப போட்டு மாணவர்கள் என்ன செய்வாங்க, டம்ப் பண்ணுவாங்க. லேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப கன்ஜஸ்டடான ஒரு இடத்துல, ஒரு குறுகலான ஒரு இடத்துல வைக்கக்கூடியதாக இருக்கும். விளையாட்டிற்கென்று ஒதுக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் ரொம்ப குறுகிய ஒரு இடமாக மாறிவிடும். இது மாணவர்களுக்கு தங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், தங்களுடைய அந்த மென்திறனை வளர்த்து கொள்வதற்கும் திறனை மேம்படுத்துவதற்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்ப மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இதே போல ஆசிரியர்களுக்கும் நீங்கள் எடுத்து பாருங்க. ஆசிரியர்களுடைய அசோசியேஷன் ஆஃப் யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் என்று சொல்வார்கள், ஏயுடி. இவர்கள் இதற்கு எதிர்த்து கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு அரசு உதவி பெற்று இருக்கக்கூடிய அந்த கல்லூரிகளில் ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பல சலுகைகள் அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்றது. ஆனால் ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டிகளாக அந்த கல்லூரிகள் மாற்றப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அரசாங்க சலுகைகள் என்பது அந்த இடத்திலே நிறுத்தப்பட்டு விடும். அதே போல குறிப்பாக மிக முக்கியமாக ஜாப் செக்யூரிட்டியை அவர்கள் இழந்து விடுவார்கள். ஒரு அவர்களுடைய அந்த வேலை பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். இன்றைக்கு அரசு பள்ளிகளில் இருக்கிறாங்க, அரசு துறை சார்ந்த ஆசிரியர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய வேலை பாதுகாப்பு என்பது அதிக உறுதியாக இருக்கும். ஆனால் தனியார் பல்கலைக்கழகங்களாக இருக்கும்போது ஒரு கார்பரேட் ஸ்டைலில் என்ன செய்வாங்க, அவர்கள் வந்து சரியாக செயல்படலை, சரியான முறையில் பயணிக்கலை அப்படின்னு சொன்னால் உடனடியாக வேலையில் இருந்து நீக்கக்கூடிய வகையிலான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் என்ற ஒரு அச்சத்தை ஆசிரியர்கள் தற்போது தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பெய்டு லீவ்ஸாக விடுமுறையாக இருக்கட்டும், இதையெல்லாம் தனியார் பல்கலைக்கழகம் அவர்களுக்கு ஏற்ப என்ன செய்வாங்க, சுருக்கி கொள்வார்கள். அரசாங்கம் வகுக்கக்கூடிய எந்த ஒரு சலுகைகளும் அவர்களுக்கு சென்றடையாத ஒரு சூழ்நிலைகள் என்பது ஏற்படும். அப்போ ஒரு பக்கம் மாணவர்களுக்கும் இது பாதிப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் அங்கே பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுது. காலப்போக்கில் கல்வி என்பது எட்டாக்கனியாக பொருளாதாரம் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் படிக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுமோ என்ற அச்சம் இன்றைக்கு நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இது குறித்து கண்டனத்தை தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அண்மையில நிறைவேற்றப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டமன்றத்தில் கூட எதிர்கட்சி அதிமுகவாக இருக்கட்டும், அதே போல திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் சிபிஐயா இருக்கட்டும், சிபிஎம்மா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், இது போல பல்வேறு கட்சிகளும் இந்த சட்ட திருத்த மசோதாக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே நம்ம தமிழக அரசாங்கம் இதை உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிகமான டாஸ்மார்க்குகள் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கு. அந்த டாஸ்மார்க்குகளை அரசாங்கம் எடுத்து என்ன செய்யறாங்க, நடத்துறாங்க. ஆனா மாணவர்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடிய கல்லூரிகளை பிரைவேடைசேஷன் பண்ணக்கூடிய வகையில தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றுவது என்பது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஆகவே தமிழக அரசாங்கம் இதை உடனடியாக கவனத்திலே கொண்டு, இதுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பாதிப்புகளை கருத்திலே கொண்டு இந்த சட்ட திருத்தத்தை நடைமுறைப்படுத்த கூடாது என்ற ஒரு கோரிக்கை பரவலாக நிலவி வருகின்றது. அதை அரசாங்கம் கருத்திலே கொண்டு இதை உடனடியாக தமிழக அரசாங்கம் கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.